வணக்கம் மக்களே, welcome to Magic Wings VS. உலகை இணைக்கும் தமிழ் நூல்களில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடி 12ஆம் நூற்றாண்டில் ஔவையார் அவங்க எழுதுகிற நூல். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 109 பாடல்கள், ஒரு கடவுள் வாழ்த்தும் இருக்குது. இப்போ நம்ம முதல்ல கடவுள் வாழ்த்து பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபஸ்ட்டு உள்ள 13 பாடலை பார்க்கலாம். ஆத்திச்சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமோ. இதுதான் கடவுள் வாழ்த்து. இப்போது நம்ம அந்த உயிரெழுத்தை வச்சு 13 பாடல் எழுதியிருக்காங்க. அந்த 13 பாடலை நம்ம பார்ப்போம். அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், என்னெழுத்து இகழேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயம் நீட்டுவுன், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியேல், அவ்வையம் பேசேல், அக்கம் சுருக்கேல். ஓகே மக்களே, இன்றைக்கி நம்ம ஆத்திச்சூடி பார்த்துருக்கோம். நாளைக்கு வேறு ஒரு நூலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.